சொம்பு சேகரு, நம்ம breakup பண்ணிக்கலாம்.
என்ன வார்த்தை சொல்லிட்டடி குண்டு மல்லி! இதுக்காகவா 4 வருஷமா உன் பின்னாடி நாய் மாதிரி திரிஞ்சு, நாசூக்கா உன்னை புரிஞ்சு, உன்னை பாராட்டி சீராட்டி, உனக்கு சோறு ஊட்டி, கூடவே அதுல மோர் ஊத்தி, மத்த பூனைகிட்ட இருந்தெல்லாம் உன்னைய காப்பாத்தி, உனக்கு பிடிக்குமேன்னு செஞ்சு கொடுத்தேனே சப்பாத்தி.
எப்பா, இந்த மொக்கைக்கு தாண்டா உன்னைய பிரேக்கப்பே பண்றேன். எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான்.